நண்பர்களே பார்த்துக்கோங்க, இப்போ மணியை பார்த்தீங்கன்னா பதினொன்று ஆகுது. இந்த நேரத்தில் நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா கோலம் டிசைன் பார்த்துட்ருக்கேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் கோயிலில் பொங்கல் திருவிழா ஸ்டார்ட் ஆகுது, பட்டாபிஷேகம். சாமி வந்து எல்லார் வீட்டுக்கும் ஊர்வலமாக வரும். சாமி வரும்போது வரவேற்கிறதுக்காக ஜெகஜோதியாக கோலம் எல்லாம் போட்டு அலங்கரித்து வச்சுருப்போம். அதுக்காக தான் இந்த கோலம் எண்ணெல்லாம் வாங்கி வச்சுருக்கு டஜன் கணக்கில். இவ்வளோ தகையுமான்னு தெரியல, எல்லாம் காலியாயிரும் ஏகதேசம். அதில் ஒன்று பொட்டிருச்சு, பொட்டினதை தட்டி போட்டு தான் முதல்ல நான் கோலம் போட போகிறேன். அந்த நேரம் பார்த்து அந்த நேரம் வரைஞ்சி ஒரு கோலம். முதல்ல வந்து அதுக்கு வட்டம் போடணும். நான் இந்த பிளேட்டு எடுத்து வச்சுருக்கேன், எதுக்குன்னா வட்டம் போடுறதுக்கு. இந்த மாதிரி பெரிய பிளேட்டு கிடச்சுன்னா வட்டம் போடுற வேலை கொஞ்சம் ஈஸியாக முடியும் நண்பர்களே. ஈஸி டிப்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க சரியா. சின்ன வட்டத்துக்கு மட்டும்தான் எனக்கு பிளேட்டு கிடச்சி, பெரிய வட்டத்துக்கு பிளேட்டு கிடைக்கல. அதனால் குத்து மதிப்பாக நானே வரைஞ்சி விட்டுக்கிட்டேன். அடுத்தால என்ன கண்ணா பின்னன்னு கைவண்ணத்தை காட்டி விட்டுற வேண்டியதான். அங்கிட்டும் இங்கிட்டும் ரவுண்ட் ரவுண்டாக போட்டு விட்டு கோலத்தை அலங்கரித்து நடுவில் பொங்க பானையை வரைஞ்சி வச்சுக்கிட்டேன் நண்பர்களே. ஏன்னா பொங்கல் பற்றியெல்லாம் பொங்க பானை இல்லைன்னா எப்படி? காலையில் எழும்பி பிள்ளைகள் கோலத்தை கலைச்சி விடாமல் இருக்கணும் கடவுளேன்னு வேண்டிக்கிட்டே கலர் பொடியெல்லாம் பூசி விட்டு கோலத்தை ஃபினிஷ் பண்ணியாச்சு. பார்க்க கோலம் சின்னதாக இருக்கேன்னு இதை சூஸ் பண்ணேன். ரொம்ப நேரம் ஆகி போச்சு, மூணு மணி நேரமாக இருந்து போட்டிருக்கு. கோலத்தோட ஃபைனல் லுக் இதுதான் நண்பர்களே. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு கோலம் பிளான் பண்ணி டைம் ஆனனால நாளைக்கு காலையில் பார்த்துக்கலாம்.